இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா விடுதலை படத்தோட ஒரு சில சீன்ஸ் மட்டும் எடுத்த ஒரு இடம். இது வண்டலூருக்கு பின்னாடி இருக்குது. லைக் கேளம்பாக்கம் ரோட்லேருந்து ஒரு உள்ளே கொஞ்சம் தள்ளி. ஸோ ஒரு சின்ன ஒரு ஆஃப் ரோடு ஏரியா தான் இது. ஸோ இந்த ரோடெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம விடுதலை படத்துக்காக போட்டது, ஷூட்டிங்காக போட்டது. ஸோ இது வந்து ஒரு டென்ட் கொட்டா மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க படம் பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ரெடி பண்ண ஒன்று. ட்ரெயின் ட்ராக் பாம் வெடிக்கிற சீன் கூட கொஞ்சம் முன்னாடி அங்கே தள்ளி தான் எடுத்திருப்பாங்க. நான் கொஞ்சம் உள்ளே வந்துட்டேன். ஸோ நிறைய சீன்ஸ் இங்கே தான் எடுத்துருக்காங்க. காடு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மலை காடு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண இடம் எல்லாமே இதுதான். ஸோ இதெல்லாம் வந்து அந்த படத்துக்காக போட்ட இடம் தான் அது. லைக் இங்கெல்லாம் ரோடு கிடையாது. அந்த படத்துக்காக ரோடாக காமிக்கணுமே, கொஞ்சம் ஷூட்டிங்லாம் பண்ணணுமே. ஒரு சில சீன்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் இங்கே தான் எடுத்திருக்காங்க போல். ஸோ இங்கே தான் வந்து நாங்கள் வந்து சமைக்க வந்திருக்கோம். இந்த ஸ்பாட்டில் ஒரு ஆலமரம் இருக்குது. இந்த ஆலமரமே படத்தில் பஸ் ஸ்டாண்டாக வருன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. லைக் இங்கே ஒருத்தர் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார், அவர்கிட்ட கேட்டு தான் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இங்கே தான் நம்ம வந்துட்டு இப்போது சமைச்சு சாப்பிட வந்திருக்கோம். லைக் ஃப்ரெண்ட்ஸ் அவுட்டிங் மாதிரி.
அந்த ரோடு போடுறதுக்கு சீன் வரும்போது அதெல்லாம் இங்கே தான்.
பஸ் ஸ்டாண்டு தான்.
ஓ, இதுதான் பஸ் ஸ்டாண்டா?
நம்ம பஸ் நின்று தான் இது ஃபுல்லாக காட்டுறதுக்கு.
இப்போ இங்கே தான் ஃபுல்லாக செட்டு போட்டாங்களா விடுதலைக்கு? விடுதலை பட செட்டில் ஒரு சமையல்.
செட்டெல்லாம் காலி பண்ணிட்டாங்க, அது வேற விஷயம்.
பாத்ரூம்.
இது மரங்களின் மாநாடு.
அது என்னது, பள்ளிக்கூடமா பஸ் ஸ்டாண்டா?
அது பாத்ரூம்.
பாத்ரூம்.
இல்லை, இது நம்ம கேட்டு இது படம் சினிமா தேட்டர் போல இது.
சும்மா அடி கணக்கு கட்டினாங்களா?
கணக்கு கேட்டாங்களே.
பழைய இது சினிமா தேட்டர் போல.
எப்பா அந்த படத்துல உட்காந்துருப்பாங்க பாரு தேட்டர்ல.
ம் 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 ம்
ஆமாம் ஆமாம், அதான் அது பாத்ரூம் அது காட்டுறது.
ஆமாம், 3 பாக்ஸ் போட்டிருக்கு அது வழியா.
ஆமாம்,
Okay okay.
எந்த வண்டியா? அந்த பாட்டில் எல்லாம் பொறுக்கி போட்டுங்க.
இது இந்த பக்கம் முடியும் வச்சுப்போம். அதாவது கூட.
ஆணி ஆணி அதிகமாக இருக்குங்க. வண்டி பார்த்துங்க, பஞ்சர் ஆகிக்க போறீங்க.
ஆ ஆமாண்ணா.
ஆணி போல அது ஃபுல்லாக ஆணி தான் இருக்குங்க.
இந்த அது
அதான் ஃபுல்லாக இது
ம்
இதுல
தெரு. இதுலேருந்து அப்படியே அண்ணாண்ட ஒரு வீடு, இந்த பக்கம் வீடு, அப்படியே சைட்டாக வீடு.
இல்லை, மீன் வாசனை அடிக்கல. சோறு பொங்கலாம்ல.
எங்கண்ணா எங்கண்ணா எங்கண்ணா
இதுலேருந்து ஃபுல்லாக வீடு.
பாலா அரிசிங்க.
இந்த ரோடெல்லாம் அதுக்குன்னே போட்டதா?
ஆமாம், இது பஸ் ஸ்டாண்டு இது.
ஓகே, இது பஸ் ஸ்டாண்டா?
ஆமாம், இது பஸ் ஸ்டாண்டு. அது பஸ் அங்கே தான் நின்றுது.
ஆஹா,
இந்த கோயில் காட்டியிருப்பாங்க. சிவன் இது போல் அங்கே காட்டி வச்சு.
இதுலையா?
ஆமாம், அண்ணாண்ட பக்கம் சிவன் இது அது போய் காட்டி வச்சுக்கிறாங்க பாரு.
Okay okay. ஓ ஆமாம், இந்த இதெல்லாம் இல்லை.
சிவனுக்கு ஆமாம், அந்த இதெல்லாம் வச்சு சிவன் கோயில் இருந்தா போல் bus Stand.
Okay okay okay.
YouTube channel வச்சிருக்காரு.
அதான் தெரு.
ஓ, அதில் நிறைய சீன்ஸ் எடுத்திருப்பாங்க போல்.
இது ரெண்டு தெரு. ஆமாம், அதில் நிறைய தெரு. அப்படியே சைட்டாக தெரு தான்.
ம் ம்
வீடுங்க சுற்றி வீடு. இன்னாண்டி அண்ணாண்ட இன்னாண்ட இன்னாண்ட வீடு.
எல்லாம் செட்டு தான்.
ஆமாம் ஆமாம்,
சரி சரி. அது என்னது, அதை படிக்கட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்கல்ல,
அதை வந்து கோயில் போல் செட்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க. கோயில்.
கோயில் மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்களா?
ஆமாம், கோயில் அது ஒரு குளம் போல்.
ம் ம் ம்
இது உள்ள கோயில் போல் காட்டுவாங்க. அந்த இது கூட அது தூக்கி கடைசி வச்சுக்கிறாங்க பேர்.
ஓகே ஓகே. ம் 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 ம்
குதிரை குதிரைலாம் நின்று இருக்காது. அந்த லைன் ஃபுல்லாக குதிரை நெல் மூட்டை கில்லு மூட்டைலாம் வச்சு வச்சுருந்தாங்க.
குதிரையா?
குதிரைங்க காட்டுவாங்க பாரு, ஒரு தெரு குதிரை போல் நிற்க வச்சுருப்பாங்க பாரு.
ஆமாம்.
உண்மையான குதிரை தான் அது. அந்த சைடில்
ஓகே ஓகே ஓகே.
பழைய இது செட்டிங்.
ம் ம் ம்.
பழைய ஆளுங்க அந்த இதுல இருந்தாங்க பாரு, அது போல் எடுத்துக்கிறாங்க.
Okay okay okay.
நெல் மூட்டை கில்லு மூட்டைலாம் வீட்டில் கந்தா போல் முன்ன பார்த்தா வீடு போல் இருக்கான், பின்னாடி பக்கம் பார்த்தோன்னா வீடு காலியாக இருக்கான்.
ம் ம் ம். ம் ம். வீடு இருக்காது, காலியாக இருக்கும்.
காலியாக.
கார்ல ஏறி உட்காந்து தக்காளி முத்து முத்து முத்து
பெப்பரா? அண்ணா ஓகே.
எடுத்துட்டு கொடுங்க
நாயை வச்சு வாங்கி வச்சுட்டோம்.
அந்த மசாலா எடுத்து போடுங்க சார்.
ஏய் செமையா இருக்கு தோசை இருக்கு. யார் வீட்டில் இது ஃப்ரைக்குனே தனியாக
சவுண்ட் இப்போ கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு
அப்படியே அந்த மீன் குழம்பு இது எடுங்க. பண்ண எல்லாம் ஒரே வழியாக பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது.
உங்க பக்கத்துலேயே தாங்க இருக்கணும்.
புளி.
இது மேலே இருக்கு, அதுக்குள்ள இருங்க இருங்க.
இருக்கு இருக்கு. அடுத்த விட்டு சொல்லுவோம்.
எனக்கு என்ன பண்றா, அந்த அரிஞ்சு வச்சுக்கலாம் அதில் தூத்து.
இருங்க பாஸு. அலங்காரம் அலங்காரம் தான் தூக்குத்துறையா.
எப்பா இங்க பேர்
ஓ சூப்பர்.
ஓகேவா?
சட்டியில எடுத்து அங்கிட்டு அப்புறம் படுத்திட்டு கொஞ்சம் தள்ளி.
சாரியாப்பா
ஒரு முக்கில் ஒன்று.
வெளியே போய் கவர் பண்ணி எல்லாம் பாருங்க பாருங்க.
அங்கே ஃபோன் அங்கே ஆகுது. டேய்
2 3 ஸ்டார்ட்.
தண்ணிக்கு என்ன வந்தீங்களா?
அது இருக்கு அவன் பக்கத்தில், கது பக்கத்தில்.
நம்ம விடுதலை பார்ட் 1ல் வர இந்த பாலம், ட்ரெயின் பாலம் செட்டப் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ட்ரெயின் பாம்பு வச்சு தகர்த்துற சீனு இது எல்லாமே வந்துட்டு இதில் தான் எடுத்திருக்காங்க. ஸோ ஜூம் பண்ணால் தெரியும் பாருங்கள், ட்ரெயின் ட்ராக் பாலம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ட்ரெயினோட செட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ட்ரெயினோட செட்டு தான். லைக் ட்ரெயினோட விண்டோ, அதுக்கப்புறம் ட்ரெயினில் உள்ள உதிரி பாகங்கள்லாம் பாருங்கள். So full and full set தான். ஸோ பக்கத்தில் தான். ஸோ சரியான ரொம்ப மெனக்கடல் பட்டு தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த ஏரியாவை சுற்றி தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாமே எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு சீனு, அதுக்கப்புறம் ஒரு சில சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் உள்ளே வந்துட்டு ரோடு மாதிரிலாம் போட்டிருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு ரோடு போட்டுட்டு இருப்பாங்க அந்த சீன். அந்த படத்தில் போராட்டக்காரர்கள்லாம் வந்து இது பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுற சீன் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் உள்ளே எடுத்திருப்பாங்க.
இதில் இருக்க வேஸ்ட்டை பார்த்தாலே தெரியுது எத்தனை பேர் மெனக்கெட்டு இருப்பாங்கன்னு பாருங்கள். ஸோ தத்ரூபமாக பண்ணுறதுக்காக ஸோ செட்டு மாதிரி போட்டு கல்லெல்லாம் வச்சு பாலம் மாதிரி ரெடி பண்ணி. ஸோ இதுதான் அந்த ஏரியா. ட்ரெயின் ட்ராக்கே மேலே போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரிஜினல் ட்ராக்கே போட்டிருக்காங்க, கல்லெல்லாம் ஏற்றி பாலம் மாதிரி ரெடி பண்ணி. அங்கே பாருங்கள், சின்ன சின்ன பில்டிங்ஸ் எல்லாம் வந்து அந்த படத்துக்காக போட்டது தான். சின்ன சின்ன செட்டு மாதிரிலாம் படத்துக்காக போடப்பட்ட ஒரு பாத்ரூம் செட்டு. அதுக்கப்புறம் ஒரு சில மலை காட்சிகள்லாம் இங்கே தான் எடுத்ததாக சொல்கிறாங்க.